ஏங்க என்னங்க சொல்றீங்க? என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏ கத்தாத ராணி, இப்ப மணி 9 ஆகுது. இந்த சத்தம் நம்ம வீட்டுல மட்டும்தாம்மா கேக்குது.
கேக்கட்டு, நல்லா கேக்கட்டு. நான் வீட்டுல சோறெல்லாம் அவிச்சு வைப்பேனா, இவிய ஃப்ரெண்டோட வீட்டுல போய் கடையில தின்னுட்டு வருவாங்களாம் கடையில. இதுல வேற அவிச்சு வச்ச சோறெல்லாம் என்ன பண்ணியது? ஆனந்தம் பூங்குடியும் கூட இப்பதான் அவ அம்மா வீட்டுக்கு போனாவ. சரி கொஞ்சம் போல தானே சாப்பாடு மீதி வேற நினைச்சேன். இதுல நீங்களும் இப்ப கடையில சாப்பிட்டு வந்துட்டீங்கன்னா எல்லா சோறும் நான் என்ன பண்ணியது?
ஏ சண்டை போடாதம்மா, என்ன உன சாப்பாடு தானே தீரணும். என் பங்கு சாப்பாடை தூக்கி ஃப்ரிட்ஜில் வை, காலையில நான் அதையே கொண்டு போறேம்மா, நீ சண்டைக்கு வராத.
நீங்க சொன்னாலும் சொல்லாதனாலும் உங்க பங்கு சோறு நட்டு ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். நாளை அது நீங்க தான் தின்னணும். ஹோட்டல்ல தின்னவளாம் ஹோட்டல்ல. முதல்ல சொல்லி நான் சோறு அவிச்சாமலாவது இருந்திருப்பேன். ரெண்டு குட்டியெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு அதுவும் படுத்துக்கிட்டு.
ஏ போட்டம்மா, சத்தம் போடாத, நான் நாளைக்கு தின்னலான்னு சொல்லியாச்சு இல்லையா, அப்புறம் என்ன பிரச்சனை?
நீங்க ஈஸியா சொல்லிடுவிய. அடுப்பங்கரையில வரவ பத்த வச்சு அதுல ஊதி ஊதி நின்று சோறு வச்சு எனக்கு தான் வேதனை தெரியும். வச்ச சோறெல்லாம் என்னத்த பண்ணியது நீ?
அப்பாடா, ராணியக்கா வீட்டுல சாப்பாடு இருக்கு. ராணியக்கா
வா வசந்தி, என்னம்மா இந்த நேரம் வந்திருக்கிய?
இதுல ஓடி போனேன், உங்க வீட்டுல ஒரே சத்தமா இருந்தா அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேக்கா. ஏன் அண்ணனை திட்டிட்டு இருக்கிறிய?
நீ ஏன் கேளு வசந்தி, காலையில வச்ச சாப்பாடு தீந்து. சரி சாயங்காலம் எல்லாருக்கும் சுட சுட சாப்பாடு வைக்கலான்னு சொல்லிட்டு நானும் சோறு சாம்பார் ரசம் எல்லாமே வச்சு வச்சிருக்கேன். சாப்பாடை வச்சு இறக்குனதை என் வீட்டுல இருந்து ஃபோன் வந்து உடனே ஆனந்தம் பூங்குடியும் கிளம்பி எங்க வீட்டுக்கு பெய்யாச்சு பாத்துக்க. சரி இந்த பிள்ளைகள்கிட்ட சாப்பிட சொன்னேன். ரெண்டு குட்டிகளும் சாப்பாடு வேணாம்னு சொல்லிட்டு போய் படுத்தாச்சு. சரி இவிய வருவாங்களே, வந்தப்புறம் சேர்ந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நானும் இவ்வளவு நேரம் இருந்திருக்கேன் வசதி. வந்த உடனே சொல்லியாவ பாத்துக்க, நான் ஹோட்டல்ல சாப்பிட்டேன்னு எனக்கு வேண்டானே.
அவிய கஷ்டத்துல நமக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு.
இப்படியே இவையெல்லாம் ஹோட்டல்ல சாப்பிட்டாருன்னு முதல்ல சொல்லியிருந்தா நான் சோறாவது வச்சா வந்திருப்பேன். இப்ப வச்ச சோறெல்லாம் மீதி பாத்துக்க, நான் என்னத்த பண்ண நீ சொல்லு.
இவ்வளவு தானக்கா உங்களுக்கு பிரச்சனை? எல்லாம் வேண்டாம் தாங்க, நான் கொண்டு போறேன்.
அம்மா தாயே வசந்தி நல்லா இருப்பாம்மா, எடுத்துக்கிட்டு போயிடான். இல்ல அவன் கொண்டு போறானா கொண்டு போட்டு.
நீ எதுவும் வைக்கலையே வசந்தி?
ஆமாக்கா, இன்னும் ஒன்றும் வைக்கல. அதான் உங்க வீட்டுல சத்தம் கேட்ட இல்லையா, ஏதாவது வாங்கிட்டு போலான்னு தான் வந்தேன். இருக்குன்னா தாங்க, அப்புறம் நான் எடுத்துக்கிட்டு போறேன்.
சரி வசந்தி, நான் எடுத்து தாரேன், நீ போ. நான் எல்லாமே இந்த வழியா எடுத்து தாரேன். காம்பவுண்டத்தி.
ஆ சரிக்கா, பின்ன போறேன். அப்பாடா, இன்னைக்கு நைட்டு எப்படி சமாளிப்போம்னு நினைச்சேன்.
கடவுள் இருக்கான் குமாரு ராணிய கழுகு வடிவுல.
ஒரு நாளும் வீட்டோட சமைக்க மாட்டாவ, இப்படியே தெரியுது. என்ன என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு?
எப்படியோ வசந்தி வர போய் நான் தப்பிச்சேன். இல்லைன்னா நாளைக்கு எனக்கு அதை தானே ஆபீஸுக்கு தந்து விட்டுருப்பா.
வச்சது நிறைய சோறு தான், உங்களுக்கு கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு தான் கொடுப்பேன். ஆளை பாரு, வந்துட்டாவ. ஹோட்டல்ல சாப்பிட்டு ருசி கண்டா எப்படி வீட்டில் உள்ள சாப்பாடு இறங்கும்?
கல்யாணம் முடிஞ்சு இந்த வீட்டுக்கு வரும்போது எவ்வளோ அமைதியா இருந்தா, இப்ப எவ்வளோ வாய் பேசிய இந்த ராணி.
என்னக்கா வசந்தி வந்து ராணிக்கு வீட்டுக்கு போயிட்டு நிறைய நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை திரும்பியே வரல. எனக்கு என்ன தெரியும், அவ்வளோக்குள்ள என்னத்தை வச்சு பேசலன்னு யாருக்கு இதான் தெரியும். இந்த நேரத்துல என்னத்துக்கு போனானே தெரியல பாரு.
ஆமாக்கா, அன் டைம்ல போயிருக்கு, இன்னும் காணவும் இல்லை பாருங்க.
நமக்குள்ளதான் ஒரு ஒற்றுமை கிடையாது கீதா. பாத்திமாலை பத்தியா இப்படி இருக்கியா? இந்த ஊர்கிழவியெல்லாம் நம்பி எதையுமே சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் நேரத்துக்கு தக்கன மாறிக்கிட்டு தான் இருக்கியாவ. நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் எல்லாருக்கும் உண்மையா எப்பவுமே இப்படி இருக்கியோம்.
ஆமாக்கா, அது என்னமோ உண்மைதாக்கா.
உமா இப்ப எப்படி உன் வீட்டுக்காரன்ட்ட பேசலாம் வருவாளா எப்படி?
இப்ப கொஞ்சம் கம்மிதாக்கா. இதுல இவங்க வேற வாரத்து ஒரு வாட்டி தானே வீட்டுக்கு வராங்க, அதனால உமால இவங்களாம் பேசுறதே இல்லைன்னு நினைக்கிறேன் பாத்துக்கோங்க.
இருந்தாலும் கவனிச்சிக்க.
ஆமாக்கா ஆமா, அது என்னமோ சரிதான், கவனிக்காமலாம் விட முடியாது, கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நான் மட்டும் அவ புருஷன்கிட்ட பேசினா அவளுக்கு அப்படி கோவம் வருதுக்கா. அவ அப்ப எப்படி என் வீட்டுல வந்து பேசலாம் பாருங்க.
ஆமா, அதே மாதிரி தானே அவளுக்கும் இருக்கும். இவ மட்டும் செல்வாட்ட போய் பேசுவாளாம், ஆனா இவ வீட்டுக்காரன்ட்ட அவ பேசிடக்கூடாதான். இவ்வளவுக்கு நியாயம் இல்லை, அவளுக்கு தான் கொள்ளலாம்ப்பா. ஆமா கீதா, ஆமா.
நம்ம சொன்னா சண்டைக்கு வராவ.
கீதா நான் வாரேன் வசந்தி.
என்ன வசந்தி அக்கா, வாக்கிங் போயிட்டு வந்தாச்சா?
ஆமா கீதா, வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. நீங்க ரெண்டும் இன்னும் கிளம்பலையா? எவ்வளவு நேரம் இதுல இருக்க போறீங்க? கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிரும். என்ன தனியா வாக்கிங் வந்திருக்கியா? ஆமா, யாரையும் கூப்பிட்டுட்டு வந்தா அடுத்த கதையை பேச தோணும். தனியா வந்தா நம்ம பிரச்சனையே மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும் பத்தியலா, அதனாலதான்.
வசந்தி அக்கா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் சொல்லிருங்க, நாளைக்கு குழு உண்டனி, அன்னைய மாதிரி சண்டை போட்டுலாம் போக முடியாது பாத்துக்கோங்க.
சொல்லிடலாம். என்ன வசந்தி ஒரே சிரிப்பா இருந்த மாதிரி இருக்கு? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல, நீ கிளம்பி. சரி பின்ன கிளம்பு. இன்னைக்கு சாப்பாடு ராணிய கழக வீட்டுல இனிதே முடிஞ்சு. அப்பா என்ன கீதா, அவளுக்கு முகத்துல பத்தியா எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இருக்கு.
ஆமாக்கா, என்னமோ பண்ணிட்டு தான் போறா பாத்துடுங்க, என்னன்னு தான் நம்மகிட்ட சொல்ல மாட்டேங்க.
ஆமா ஆமா.
என்ன தம்பி, வேலையெல்லாம் பரவாயில்லாம போகுதா எப்படி?
ஆமாண்ணா, அதெல்லாம் பிரச்சனை இல்லாம தான் போகுது. பிள்ளை எங்க?
உள்ள இருந்தா ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காவ.
சரி, மைனி சாப்பாட்டு சொல்றேன்னு சொன்னவ ஆளையே காணல.
அவளா? ஏ வசந்தி, வசந்தி, உள்ள அடுப்பங்கரையில காண செல்வா, இங்கேயே சாப்பிட்டுட்டு போ.
சரிண்ணா.
இங்கே தான் இருக்கிறியா?
வா உமா.
என்ன உமா, நீ இப்ப எதுக்கு இங்க வந்தா?
இங்க பாரு, உன் அண்ணனுங்க வீடு, உன் அண்ணனுங்க வீட்டில் இருக்கும் நினச்சிட்டு ஓவரா சத்தத்தை கூட்டாத. நானும் அப்புறம் அதே மாதிரி தான் பேசுவேன். அமைதியாயிரு.
நீ எதுக்கு இப்ப இங்க வந்தா நீ?
ஏன் உனக்கு மட்டும்தான் பசிக்குமா? எனக்கெல்லாம் வயிறு கிடையாதா? பசிக்காதா? சாப்பிடறதுக்கு தான் வந்தேன்.
என்ன உமா,
வாயை மூடிக்கிட்டு இரு. உன் அண்ணனுக்கிட்டச்சு உனக்கு மரியாதை தரணும்னு பாக்கி வாயை வகலறி நீயே கெடுத்துக்காத.
என்ன செல்வா, அவளை திட்டிக்கிட்டே இருக்கா? எப்ப பார்த்தாலும் உமா பாவம், அவ அமைதியா இருந்தாலும் நீ எப்பவுமே அவளை திட்டிக்கிட்டே இருக்கா.
உண்மையிலே என்ன நடக்கும்னு இன்னும் 2 நாள் என் வீட்டுல வந்து பாருன்னா அப்பதான் உனக்கு தெரியும் யாரு யாருக்கிட்ட திட்டு வாங்கியா, யாரு யாருக்கிட்ட அடி வாங்கியா நீ.
அவளுக்கு முகத்தை பாரு செல்வா, திட்டுற மாதிரியா இருக்கு, பாவம் போல நிக்கியா பாரு.
அவ எப்ப எப்படி நடிப்பான்னு எனக்கு இல்லையா தெரியும்.
ஆமாத்தான், எதுக்கெடுத்தாலும் எப்பவுமே யாசிக்கிட்டே இருக்காவ, கஷ்டமா இருக்கத்தான்.
என்ன செல்வா, உமாவை திட்டுற வேலையெல்லாம் வச்சிருக்காத பத்துக்க. நம்மள நம்பி நம்ம வீட்டு வந்த பிள்ளை இல்லையா, திட்டலாமா?
ஆ ஆ சரிண்ணே, இனி ஏச மாட்டேன்.
இவ எங்க போனான்னு தெரியலையே. ஏ வசந்தி,
ஏ என்னங்க என்னங்க?
ஏ தம்பியும் தம்பியும் கொண்டாடி சாப்பிடலான்ல வந்திருக்காவ. சாப்பாடு எல்லாருக்கும் எடுத்துக்கிட்டு வா, சாப்பிடுவோம்.
ஆ சரிங்க, எடுத்துக்கிட்டு வரேன்.
ஏன்னா நாளை வேலை உண்டா?
ஆ ஆமா செல்வா.
என்னக்கா சாப்பாடு ரெடி பண்ணிட்டேளா? அதுக்குள்ளே வா. எப்படி? நான் யாருண்ணா, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். சோறு, சாம்பார், பொரியல், கூட்டு, அவியல், ரசம் எல்லாமே இருக்கு. எத்தனை வீட்டுக்குக்கா போனிய? என்ன இழுவ, எத்தனை வீட்டுக்கு போனீன்னு கேக்கியா? உனக்கு என்ன பார்த்தா எப்படிதான் தெரியுது? அது இல்லக்கா, 5 நிமிஷத்துல எல்லாம் ரெடி பண்ணிருக்குதுல்லே, அதான் எப்படி எத்தனை வீட்டுக்கு போனிய? பேசாம வாயை மூடிக்கிட்டு வா. அவங்க அத்தான்னு தெரிஞ்சுனா இப்ப என்ன திட்டுவானா? சும்மா இரு வாயை வச்சுக்கிட்டு.
வசந்தி, சாப்பாடு ரெடியா?
ஆமாங்க ரெடி, இதை எடுத்துக்கிட்டு வரேன்.
நீதான் சமைச்சியா இல்ல யார்கிட்ட வாங்கி வச்சிருக்கிறியா எப்படி?
ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, நான் தான் சமைச்சேன். இந்த எடுத்துக்கிட்டு வரேன். வாவுமா எடுத்துக்கிட்டு வரலாம். ஆ சரிக்கா. பரவாயில்லையே, அதுக்குள்ளால சாப்பாடை ரெடி பண்ணிட்டாளே. எத்தனை வீட்டுக்கு தான் யார் இறங்குனாவன்னு தெரியல. எங்க யார் இறங்குனா நமக்கு என்ன, சாப்பாடை ரெடி பண்ணிட்டா இல்லையா, அது வர சந்தோஷம்தான். நம்ம கொஞ்சம் அசந்திருந்தா நம்ம வீட்லேயே டிஃபனையும் டின்னரையும் முடிச்சிருப்பா. அலாட்டா இருக்கதெல்லாம் தப்பிச்சாவுமா. எனி நேரமும் அலாட்டாயிரு. இந்த வசந்திக்கு கூட விளாட்டா இருந்தாலும் எனி டைம் அலாட்டா இருக்கணும். அப்போதான் இவளை சமாளிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.